ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இந்த சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சு அதில் 25 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காய் நான் வந்து சின்ன சின்ன கத்திரிக்காவாக 1/4 கிலோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை நல்லா கழுவிட்டு மேலே இருக்க காம்பை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு பின்னாடி இந்த மாதிரி 4 கோடு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம் பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதை ஒரு 8 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிரும் பாருங்கள். இந்த கத்திரிக்காய் இந்த குழம்புக்கு நல்ல சின்ன சின்ன கத்திரிக்காவை பார்த்து எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது வேகிறதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில். இப்போ இதில் எல்லாத்தையும் நல்லா வெந்து வதங்கி இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெயில் இதை தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதிலே நம்ம இந்த எண்ணெயிலே நம்ம பொரிச்சிடலாம். 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிடலாம் பாருங்கள். இதை நல்லா வதக்கி முடிச்சதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்தா போதும். இதுக்கு தேங்காய் ரொம்ப சேர்க்கக்கூடாது, கம்மியாக சேர்த்தாலே போதும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கருப்பு எள், வெள்ளை எள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 டீஸ்பூன் அளவு வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே அதையும் நல்லா வதக்கிக்கலாம், பச்சை வாடை போகிற அளவுக்கு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் பாருங்கள். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அப்படியே ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா நைஸாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சு அதே கடாயில் இப்போ மீதி இருக்க 25 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை, காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கிட்டேன், உங்ககிட்ட இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசலையும் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இவங்களெல்லாம் நல்லா இறக்கி விட்டுட்டு இந்த மசாலாலாம் இவங்களுக்குள்ளே இறங்கட்டும் நல்லா. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம் பாருங்கள். சூப்பராக அந்த கத்திரிக்காய்க்குள்ளே மசாலாலாம் இறங்கி செம்ம டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நமக்கு கிடைக்கும் பாருங்கள். இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. இது நல்ல சாதம், இட்லி, தோசையோடு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அதில் ஆல்னு வரும், அதை டச் பண்ணிங்கன்னா என்ன வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். Okay, bye, thank you.